இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பேபிகார்ன் ஃப்ரை. சின்னதாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய், வணக்கம். உங்கள் Lovely Chef. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். அது என்ன ஸ்நாக்ஸ்னால் பேபிகார்ன் ஃப்ரை பார்க்க போகிறோம். ஆனால் அது பார்க்குறதுக்கு ஒரு நெத்திலி மீன் ஃப்ரை மாதிரியே இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோஸ் பார்த்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். எப்படின்னா காரங்கள்லாம் கம்மியாக போட்டு தான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உணவு மருந்து. Thank you. இப்போ பேபிக்கான இப்போ 1/2 கட் பண்ணிவிட்டு 1/2 இல்லைன்னு 1/4 கட் பண்ண போகிறோம். இது மாதிரி பீஸ் பீஸாக ஒரு பேபிக்கான 1/4 கட் பண்ணிக்கணும், நாலாக கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம மசாலா ஐட்டம் போட, மசாலா என்னென்ன போடுறோன்னு பார்க்கலாம். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பேபிகார்ன் பெருசாக இருந்துச்சுன்னா 1/4 கட் பண்ணிக்கோங்க, சின்னதாக இருந்துச்சுன்னா 1/2 கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பேபிகார்ன் இது மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்குள்ளே மாவுனா என்னென்ன மாவு போடுறேன்னு காமிக்கேன். இப்போ சோள மாவுன்னு சொல்லுவாங்க, கார்ன்ஃப்ளவர்னு சொல்லுவாங்க, அது ஒரு கை எடுத்துக்கோங்க. அப்புறம் அரிசி மாவு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடலை மாவு 1 ஸ்பூனு. இப்போ மூணையும் கொட்டிடலாம். இந்த மாவு போட்டோன்னே அடுத்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு 2.5 ஸ்பூன் மிளகு, ஜீரகம், சோம்பு மூணும் கலந்த மாதிரி 2.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு அப்படியே கொட்டிடலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டு அப்புறமேட்டு உப்பு வேணும்னா ஒரு ஃப்ரை பண்ணி ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் சின்னதாக எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழம் அப்படியே புளிஞ்சு ஊற்றிக்கலாம். சின்னதாக எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிட்டோம். ஆனால் புளிப்பு காரம் எல்லாமே இருக்கும், உப்பு துவர்ப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ எலுமிச்சம்பழம் மெயினானது பாருங்கள், நம்ம கலர் பொடியே போட போகிறதுல இது வந்து பீட்ரூட்டு சாறு இருக்குல்ல, அது ஜூஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம கலர் போடாமல் யூஸ் பண்ணணுக்காக பீட்ரூட்டு அந்த அதோட சாறு வந்து நல்லா தண்ணி போடாமல் லைட்டாக தண்ணி ஊற்றி மட்டும் அடிச்சுட்டு அதோட ஜூஸை மட்டும் ஊற்றுறேன். எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பாருங்க, போட்டோன்னா கலராகவும் சூப்பராக இருக்கும். இப்போ போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதான். நம்ம தண்ணி கிண்ணி எதுவும் போட வேண்டிய தேவையில்ல. இதை அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். ஆனால் நம்ம வந்து இது கலர் போட்டு தான் பண்ணுவோம். ஆனால் கலர் போடாமல் நம்ம பீட்ரூட் சாறு போட்டு பண்ணுறோம். ஏன்னா அந்த பீட்ரூட் போட்டோன்னே அது பாருங்கள், அந்த இது மசாலா அந்த கார்ன் இது இருக்குல்ல, சோளங்கிறது, அது பாருங்கள் எவ்வளோ இதாகிடுச்சு. பேபிகார்ன் வந்து நல்லா கலராக இருந்துச்சு. இதை ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதான்.
ஃப்ரை பண்ணி இப்போ கருவேப்பிலையை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வாவ், சுட சுட அழகாக இருக்குல்ல, நல்லா பச்சையாக கருவேப்பிலையை ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அப்படியே பேபி கார்னை அப்படியே பக்கோடா போடுற மாதிரியே தனித்தனியாக பிரித்து போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் சூட்டோட தான் போடணும். ஸோ சூட்டோடு போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் சூட்டோடு போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அப்படியே ரெடி ஆனோன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உடனே கரண்டியும் போடக்கூடாது, உடனேயும் டேட்டில் ஜார்னியை போடக்கூடாது. கொஞ்சம் நேரம் கழிச்சு ஜார்னி போடலாம். வாவ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். வீடியோவில் நல்லா கலரே போடாமல் எவ்வளோ அழகாக இதாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு நெத்திலி மீன் வறுவல் மாதிரி சூப்பராக இருக்குது. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு ஆயில் இல்லாமல் எடுத்துடலாம். ஆயிலும் ரொம்ப குடிக்கல, கரெக்டாக இருக்குது பாருங்கள். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்களேன், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ எடுத்து போட்டுட்டு நான் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட், ஸ்மால் டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா அந்த கலர் பொடி போடாமல் நம்ம எப்போவுமே நீங்கள் கலர் பொடி போடாமல் எல்லா இடத்துலையும் பீட்ரூட் கிடைக்கும். நீங்கள் கலர் பொடி அப்படி கலராக வேணும்னா இந்த பீட்ரூட்டு சாறை யூஸ் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இந்த வீடியோஸ் பார்க்கும்போதே தெரியும் பீட்ரூட்டோட கலர் எவ்வளோ இதாக இருக்குன்ட்டு. ஏன்னா கலர் வந்து சேர்க்குறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. முடியாத பட்சத்தில் சில பேர் கலந்து தான் செய்கிறாங்க. இது மாதிரி ஜஸ்ட்டு உங்கள் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பார்த்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸு நல்லா ஒரு பேபிக்கானும் ரொம்ப நல்லது. அப்படி செஞ்சு பாருங்கள். அப்படியே ரெடி ஆனோடனே உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன். அப்படியே ஃப்ரை ஆகிக்கிட்டே இருக்கட்டும். அவ்வளோ குயிக்காகவும் ரெடி ஆகிடும். ரெடி ஆயிடுச்சு, எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. வாங்க அப்படியே போட்டுட்டு நம்ம அப்படியே நான் உங்களுக்கு கார்னிஷ் பண்ணிட்டு டெக்கரேஷன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா முறுமுறுன்னு இருக்கு போல இருக்குது. அப்படியே போட்டு இப்போ பசங்க என்ன விளையாண்டுட்டு இருக்காங்க, குட்டீஸுங்க. அவங்களுக்கு கொடுத்தா, ஏய் வாங்க தம்பிங்களா, ஓடியா ஓடி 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 ஓட உட்காந்து சாப்பிடு வாங்க. இப்போ குட்டீஸுங்க எங்கள் குட்டீஸுங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்து எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்ப்போம். குழந்தைங்களுக்கு பிடிக்குதான்னு பார்ப்போம். வாங்கடா உட்காருங்க, வாங்க உட்காருங்க, வாங்க ஜெயிச்சு உட்காருங்க. ஏற்றி சாப்பிடுங்க வாங்க. இந்த இது தொட்டு இது சாப்பிடுங்க. இந்த இந்தா இந்தா இது எப்படி சாப்பிடு. ஏய் சாஸ் சாப்பிடக்கூடாது. இந்த நீ இதை தொட்டு சாப்பிடு, தொட்டு சாப்பிடு. உனக்கு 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 தரேன். அப்படியே தொட்டு சாப்பிடணும். பாருங்க, இப்போ வந்து அது ஃப்ரை பண்ணிட்டு வந்திருக்கேன். இது டொமேட்டோ கச்சப்பு, அது தொட்டு கொடுத்துருக்கேன். குழந்தைங்களும் சாப்பிடுதுங்க நல்லா. பாருங்க, என்ன சாப்பிடுங்க.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கா? நல்லா இருக்குடா. தொட்டு சாப்பிட்ற பாருங்க, இந்த டொமேட்டோ கெச்சப்போட இந்த ஃப்ரை பண்ண வந்ததை கொடுக்குறோம், குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எப்படி இருக்கு சொல்லுங்க, அங்க பார்த்து சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு.
நீ தேஜா, நீயே?
சூப்பரா இருக்கு.
நீடா அச்சவத்தா?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்காடா? பிடிச்சிருக்கா? சாப்பிட்டா ஓகே, நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, அந்த மாதிரி இப்போ குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுப்பா ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம Lovely Chef பாருங்க. மாதிரி. Thank you.